அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாத சிறப்பு மாத சிவராத்திரியை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து நாட்கள் ஆகும். தேயும் நாட்கள் பதினைஞ்சு நாட்கள் ஆகும். இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள் அன்று, அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் அன்று சந்திரன் ஏறத்தாழ மறைந்து விடுவார். பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் அனைத்து தரப்பு மக்களின் வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய நன்மை தீமை செயல்பாடுகள் நன்கு அறிந்து கொள்வதற்காக சிவபெருமான் அவர்கள் சந்திர தேவன் அவர்களை இன்றைய நாள் நீ தேய்ந்து அதற்கு பின் வளருங்கள் என்று ஆணையிடுகிறார். இதுபோல சந்திரன் அவர்களும் இந்த பணியை செய்து வருகிறார். இவ்வாறு சந்திர தேவன் ஒவ்வொரு முறையும் தேயும் போது இந்த பலவீனம் அடைந்து ஒரு இறைவனாக சந்திர தேவன் காட்சியளிக்கிறார். இப்படி தேயும் போது கிடைக்கின்ற அந்த பலவீனத்தை சரி செய்வதற்காக, மக்களின் வாழ்க்கை செல்வ செழிப்பாக விளங்குவதற்காக ஒவ்வொரு சிவராத்திரி பூஜையும் முறையாக கடைபிடிக்கப்பட்டு சிவனை மக்கள் மனதில் நிலைநிறுத்தம் செய்து மேலும் அவர்களின் வாழ்க்கை வெற்றி பெற வைக்கும் சிவராத்திரி பூஜை சிறப்பாக செய்யப்படுகிறது. பொதுவாக இறைவன் சிவபெருமானுக்குரிய சிவராத்திரி என்பது என்ன? சிவராத்திரி என்பதற்கு சிவனுக்கு உகந்த இரவு என்பது பொருள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி இரவு மாத சிவராத்திரியாக போற்றப்படுகிறது. இப்படி சிவராத்திரியில் உண்டாகும் இரவு மட்டுமே அந்த மாதத்தில் உண்டாக மிகவும் கருமை சூழ்ந்த இரவாகும். மேலும் சிவனுக்கு பிடித்த ராத்திரியும் இந்த சிவராத்திரி தான். நாம் சிவராத்திரி என்பது ஒவ்வொரு முறையும் இருள் அல்லது இரவை குறிப்பதாகும். பொதுவாக சிவராத்திரி என்று உள் சிவராத்திரி என்று உள்ள ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் இரவு முழுவதும் கண் விழித்து தூங்காமல் இறைவனை முழு மூச்சாக சிவபெருமானையே நினைத்து கொண்டிருப்பார்கள். அது முற்றிலும் உண்மை. காரணம் என்னவென்றால், அந்த சிவராத்திரி ஏற்படுகின்ற அந்த நன்னாளில் குறிப்பாக இரவு வேளையில் வானில் உள்ள அண்டத்தில் உள்ள அனைத்து கோள்களின் செயல்பாடுகள் அனைத்தும் நேர்மறையான நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெற்று பூமியை நோக்கி கீழே வந்து இங்கே இருக்கின்ற மக்களின் உடம்பில் நேர்மறை எண்ணங்கள் சக்திகள் உள்ளே பாய்ந்து மக்களின் உடம்பில் உள்ள அனைத்து பிணிகளையும் அதாவது நோய்களையும் தீர்க்கப்பட்டு எந்த ஒரு கடினமான உணவை அவர்கள் உட்கொண்டாலும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு சக்தியையும் அந்த சிவராத்திரி அன்று முழித்திருப்பவர்களுக்கு சிவபெருமான் அவர்கள் சிவராத்திரி வாயிலாகவோ அதனை நமக்கு கொடுக்கின்றார்.
மேலும் இவ்வாறு நாம் ஒவ்வொரு மாத சிவராத்திரி வரும்போதும் இரவு வேளையில் கண் விழித்திருக்கும் போது நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காசிக்கு சென்றடைந்து அங்கே இருக்கின்ற பலன்களை பெறுவதற்காக இங்கு தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களில் நீங்கள் பெறலாம். மேலும் இவ்வாறு நாம் இரவு வேளைகளில் முழித்திருக்கும் போது நம்முடைய உடலானது நீண்ட ஆயுள் பெற்று நல்ல நிம்மதியுடன் நல்ல மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு இந்த சிவராத்திரி துணை புரிகிறது. சிவனுக்கு மிகவும் விருப்பமான ராத்திரியாக அதிக அளவில் பிடித்து இருக்கின்ற ராத்திரியாக இந்த சிவராத்திரி விளங்குகிறது. சிவராத்திரியில் வருகின்ற சிவம் என்பதற்கு பொருள் மங்களம் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறது. பொதுவாக சிவபெருமான் அவர்களுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஆதலால் அவருக்கு பரமசிவன் என்ற பெயர் வருவதற்கு முக்கிய காரணமாக இது அமைகிறது. மேலும் இவருடைய ஆதியும் அந்தமும், அதாவது இவருடைய முதலும் முடிவும் யாருக்கும் தெரியாது. அது அதன் காரணமாகத்தான் இவர் அனைத்து ஆலயங்களிலும் பெரும்பாலான சிவாலயங்களில் முதலும் முடிவும் இல்லாத ஒரே லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். பொதுவாக லிங்க வடிவில் உள்ள சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு முதலில் முடிவும் இல்லை. நம் அனைவர்களின் அதுபோலவே நம் வாழ்வில் பார்த்து கொள்கிறார். இதனால் தான் நாம் பெரும்பாலான நேரங்களில் ஒரு வார்த்தை முறையை பயன்படுத்தி இருப்போம். அன்பே சிவம் என்று கூறுவோம். இது முழுக்க முழுக்க உண்மை. சிவபெருமானுக்குரிய வார்த்தை இதுவாகும். உண்மையான அன்புக்குரிய சொந்தக்காரன் சிவபெருமான் ஆகும். அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய இறைவன்களில் முதன்மையானவர் நம் சிவபெருமான் அவர்கள். இந்த பிரதோஷத்திற்கும் சிவராத்திரிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. முன்பு இட்ட காணொளியில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதுபோல பாற்கடலை கடையும் போது தோன்றிய ஆலகால விஷத்தை சிவபெருமான் அவர்கள் தன் தொண்டைக்குழியில் நிறுத்தி வைத்ததால் நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். அதன் பிறகு அவர் நந்தி கொம்புகளுக்கு இடையே அழகிய நடனம் புரிகிறார். இதை நாம் பிரதோஷம் என்று நாம் கூறுகிறோம். அதாவது பிரதோஷ வேளையில் சிவபெருமான் அவர்கள் பூமியில் பிறந்த மக்கள் அனைவரும் செய்கின்ற பாவங்களை எல்லாம் அனைத்தையும் மேற்கொண்டு அவர்களுக்கு அதுக்கேற்ப பாவம் புண்ணியங்களை வழங்குவார்கள் என்பது பிரதோஷத்தின் பொருளாகும். அதுபோல நம் முன்னோர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு பாவ புண்ணியங்களை வழங்குவார் என்பது இந்த ஒவ்வொரு சிவராத்திரியின் பொருளாகும். பொதுவாக சிவபெருமான் அவர்கள் அனைத்து ஆலயங்களிலும் லிங்க வடிவில் காட்சியளிக்கின்ற அந்த நன்னாளில் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. முழுக்க முழுக்க லிங்க வடிவ தோற்றத்தினை குறிப்பதாகும். ஏனெனில் அந்த லிங்க வடிவ தோற்றத்திற்குத்தான் அடியும் இல்லை முடியும் இல்லை. அதனால்தான் இந்த லிங்க வடிவ தோற்றத்தை நாம் கொண்டாடப்படுகிறோம். மேலும் இவ்வாறு அடிமுடிகளை இருவரும் சேர்ந்து தேடி பிரம்மனும் நாராயண விஸ்வனு விஷ்ணுவும் அவர்கள் இரண்டு பேருக்கும் எவ்வளவு தேடியும் எட்டாமல் பரம்பொருளாக அண்ணாமலையார் அருள்ஜோதியாக காட்சியளித்த நாளும் இந்த சிவராத்திரி நாளாகும்.
ஒவ்வொரு காலத்தில் உலகம் முழுவதும் அழிந்து அனைத்து பொறுப்புகளும் சிவபெருமான் அவர்களிடம் வந்து நின்றது. இதனால் உலகில் அனைத்து மூலைகளிலும் கருமையான இருள் சூழ்ந்தது. பகல் என்ற ஒன்று தோற்றமே இல்லாமல் முழு இரவில் அனைத்தும் நிரம்பியது. இதனை பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவி அவர்கள் ஆகம விதிப்படி கூறியுள்ள நான்கு கால பூஜைகளில் தொடர்ந்து சிவபெருமான் அவர்களை வழிபட்டு வந்தார்கள். இப்படி நான்கு காலம் தொடர்ந்து நாம் வழிபடுவதன் முறையாய் சிவபெருமான் உரிய சிவராத்திரி என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த சிவராத்திரி சம்பந்தமான இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு எங்களுடைய Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை இந்த ஆன்மீக தகவலில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.